பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். முகமதே, வானத்திலும் பூமியிலும் உள்ளதை அல்லாஹ் அறிகிறான் என்பதை நீர் அறியவில்லையா? இது பதிவேட்டில் உள்ளது. இது அல்லாஹுவுக்கு எளிதானது. அல்லாஹுவை விட்டுவிட்டு எதை குறித்து எந்த சான்றையும் அவன் அருளவில்லையோ அதையும், எதை பற்றிய அறிவு அவர்களுக்கு இல்லையோ அதையும் அவர்கள் வணங்குகின்றனர். அநீதி இழைத்தோருக்கு எந்த உதவியாளனும் இல்லை. நமது தெளிவான வசனங்கள் அவர்களுக்கு கூறப்பட்டால் நம்மை மறுப்போரின் முகங்களில் வெறுப்பை காண்கிறீர். நமது வசனங்களை அவர்களிடம் கூறுவோரை தாக்கவும் முற்படுவார். இதைவிட கெட்டதை உங்களுக்கு நான் கூறட்டுமா என முகமதே கேட்பீராக. அதுதான் நரகம். மறுத்தோருக்கு அதையே அல்லாஹ் வாக்களித்துள்ளான். அது சென்றடையும் இடங்களில் மிகவும் கெட்டது. மனிதர்களே, உங்களுக்கு ஓர் உதாரணம் கூறப்படுகிறது. அதை கவனமாக கேளுங்கள். அல்லாஹுவை அன்றி நீங்கள் யாரை அழைக்கிறீர்களோ அவர்கள் அனைவரும் ஒன்று திரண்டாலும் ஒரு ஈயை கூட படைக்க முடியாது. ஈ அவர்களிடமிருந்து எதையேனும் பறித்து கொண்டால் அதை அந்த ஈயிடமிருந்து அவர்களால் மீட்கவும் முடியாது. தேடுபவனும் தேடப்படுபவனும் பலவீனமாக இருக்கிறார்கள். அவர்கள் அல்லாஹுவை கண்ணியப்படுத்த வேண்டிய அளவுக்கு கண்ணியப்படுத்தவில்லை. அல்லாஹ் வலிமை மிக்கவன், மிகைத்தவன்.